அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். உங்கள் அனைவருக்கும் உயிர்த்தெழுதல் திருநாளுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததற்கும் அந்த கல்லறை காலியாக இருந்ததற்கும் கல் புரட்டப்பட்டிருந்ததற்கும் பெண்கள் தான் காரணமாயிருந்தார்கள், பெண்கள் தான் சாட்சியாக இருந்தார்கள். இந்த பெண்கள் உலகத்திற்கு இயேசுவினுடைய உயிர்ப்பை அறிவிக்காவிட்டால் நற்செய்தி பரவி இருக்க முடியாது. இயேசு ஒரு சிறந்த பெண்ணியவாதியாக இருப்பதை நாம் இதன் வழியாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மகதலா நாட்டு மரியாவுக்கு தான் முதல் முதலில் காட்சி கொடுக்கின்றார். இந்த இடத்துல இந்த உயிர்த்த ஆண்டவர் நாம பார்த்தோம் என்று சொன்னால் அவர் காட்சி கொடுத்தது மட்டுமல்ல, பெண்களை அங்கே அனுப்புகின்றார், திருப்பணிக்காக அனுப்புகின்றார். இப்ப ஆண் சீடரிடம் போய் சொல்லுங்கள், உங்களுக்கு அவர்களுக்கு முன்பதாக நான் கலிலேயாவுக்கு போகிறேன் என்பதை சொல்லுங்கள் என்று இந்த மரியாவிடத்திலே சொல்லி அனுப்புகின்றார். அப்ப இந்த ஈஸ்டர் உயிர்த்தெழுதல் அப்படின்னா என்னன்னா இளவேநீர் அப்படின்ற ஒரு காலத்தை நம்ம குறிக்கிறது. இது பத்தின ஆங்கிலோ சாக்கிசன் தேவதையினுடைய பெயரா கூட இருக்கான். இந்த இளவேநீர் காலத்துல பூமியானது பசுமையா இருப்பதனால இந்த இஸ்ரேல் மக்கள் இவங்க என்ன செய்வாங்கனாக்கா ஆலயங்களை வெண் லீலி மலர்களால அலங்காரம் செய்வார்கள். நம்ம ஊர்ல இது லீலி மலர் இல்ல, அதனால நம்ம மல்லிகை பூ நம்ம ஊர்ல இருக்கு. அதனால அதை கொண்டு நம்ம ஆலயங்களை நாம என்ன செய்கிறோம், வெண்மை நிறத்தை அடையாளமாக, தூய்மைக்கு அடையாளமாக அதை நம்ம வந்து அலங்காரம் செய்கின்றோம். அடுத்ததாக இதை வந்து எகிப்தியருக்கும் பெர்ஷிய நாட்டிற்கும் இந்த வழக்கம் இருக்கிறது. கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்துல அங்கே கான்ஸ்டன்டைன் நகரிலே நடைபெற்ற அந்த நிசேயன் பேரவையில தான் ஈஸ்டர் கொண்டாடும் தினத்தை முதல் முதலில் அறிவித்தார்கள். அதன் பிறகு இந்த டியூட்டானிக் என்று சொல்லக்கூடிய இன மக்கள் என்ன செய்கிறார்னாக்கா ஈஸ்டர் எக் அப்படின்னு சொல்லி ஒன்றை அவர்கள் இருப்பார்கள். அதாவது இந்த முட்டையினுடைய மேல அந்த ஓட்டுல செந்நிறத்துல பூசப்பட்டிருக்கும். அது எதை குறிக்குதுன்னாக்கா ஆண்டவர் இயேசு நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினதை. அப்ப அந்த ஓடை உடைப்பாங்க, இனி ரத்தம் சிந்துதல் இல்லை, ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்பதற்கு அடையாளமாக அந்த வெள்ளை அந்த முட்டையை அவர்கள் உண்பார்கள். ஆக இப்படி பல அடையாளங்கள் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு காலியான கல்லறை தான் மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது. அங்கே துணியும் சுருட்டி வைத்திருப்பதும் மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அன்றைக்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய அந்த நற்செய்தியை உலகத்திற்கு பெண்கள் கொண்டு சென்றது போல, மகதலா நாட்டு மரியாள் கொண்டு சென்றது போல, நாமும் ஆண்டவர் இயேசுடைய நற்செய்தியை உலகமெங்கும் கொண்டு செல்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை ஆண்டவரே என்னாலும் அறிவிக்கிறவர் நற்செய்தியாளர்களாக நாங்கள் திகழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.